Hi friends, welcome to Tamil Trendy Arts. இன்றைக்கி நம்ம 50 பேருக்கு மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் 10 கிலோ கறி வச்சு எப்படி மட்டன் குழம்பு செய்கிறதுன்னு இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோவில் போய் எப்படி மட்டன் குழம்பு வைக்கலான்னு பார்த்துடலாம். அதுக்கு கறியை நல்லா அலசி எடுத்துக்குவோம். இதில் வந்து ஒரு ஆடு நமக்கு 8 கிலோலேருந்து 9 கிலோ அளவுக்கு கறி கிடச்சது. இப்போ மட்டன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சோன்னா அடுப்பை பற்ற வச்சு சட்டி அடுப்பில் வச்சிடலாம். சட்டி நல்லா காஞ்சிச்சு. இப்போ 1 லிட்டர் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா வந்து நம்ம மட்டன்லேயே கொழுப்பு இருக்கனால அதில் உள்ள கொழுப்பு வந்து எண்ணெய் விடும். அதனால் நம்மளுக்கு 1 லிட்டர் அளவு எண்ணெய் போதும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம சோம்பு 25 கிராம் அளவு போட்டுக்குவோம். பட்டை வகைகள் 5 கிராம் அளவு போட்டுக்குவோம். இது போதுமானதாக இருக்கும். அடுத்து இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் மட்டும்தான் முழுசாக நான் இதில் சேர்த்துருக்கேன். 1.5 கிலோ அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா இதை வதக்கிற வேண்டியது தான். நீங்கள் பெரிய வெங்காயம் போடுறதாலும் போடலாம். சின்ன வெங்காயம் குழம்புக்கு நல்லா ருசி கொடுக்கணும்னு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம். இது நல்லா செவந்துருச்சு. இப்போ 1 கிலோ அளவு தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் தக்காளி இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இதில் 1/4 கிலோ இஞ்சி 1/4 கிலோ பூண்டு சேர்த்து அரைச்சி நம்ம விழுதாக சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இதோடைய பச்சை வாடை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் சேர்ந்த மாதிரி கிரேவி வைக்கிறனால இது போதும். அடுத்து காரத்துக்கு மிளகாத்தூள். இப்போ எண்ணெயில் சேர்க்கும் போது நம்மளுக்கு குழம்பும் நல்லா கலர் கொடுக்கும், காரமும் நல்லா இறங்கும். அதனால தான் இப்போ எண்ணெயிலே மிளகாத்தூள் சேர்க்குறோம். இது வந்து 10 ஸ்பூன் அளவு, அதாவது டேபிள் ஸ்பூனில் 10 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதை எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்ருங்க பச்சை வாடை போகிற அளவுக்கு. இப்போ எல்லாம் பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்க மட்டனை வந்து இதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த காரமெல்லாம் வந்து இந்த மட்டனில் வந்து நல்லா இறங்கணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த எண்ணெயிலே வதக்கும் போது பாதி அளவு கறி வெந்துடும். அந்த அளவுக்கு வதக்கி விடணும். இதை வந்து நம்ம கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வதக்கி விட்டுருவோம். அப்போம்போது சீக்கிரமே கொஞ்சம் வதங்கிரும். அதனால் மூடி போட்டு வதக்கி விட்டுருவோம். இப்போ பாருங்கள், ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ மசாலா ஐட்டம்லாம் போட்டுடலாம். சோம்புத்தூள் வந்து 1/4 கிலோ அளவு போட்டிருக்கேன். அடுத்து சீரகத்தூளும் வந்து 1/4 கிலோ அளவு போட்டிருக்கேன். அடுத்து வந்து மல்லித்தூள் வந்து இது 10 ஸ்பூன் அளவு, அதே டேபிள் ஸ்பூனில் வந்து 10 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா இந்த சின்ன குடத்தில் வந்து ஒரு குடம் அளவு ஊற்றிருக்கேன். நம்மளுக்கு வேகும் போது அதில் பாதி இது வந்து எவாப்ரேட் ஆகிரும், பாதி தான் இருக்கும். இப்போ உப்பு தேவையான அளவும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே போட்டாச்சு. இதை மூடி போட்டு கொதிக்க விட்டுற வேண்டியதுதான். நல்லா கறி வேகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அடுப்பை நல்லா எரித்து விட்டுருங்க.
இப்போ கறி நல்லா வெந்துருச்சு. குழம்பு நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ கடைசியாக வந்து நம்ம ஒரு தேங்காவை வந்து அரைச்சி ஊற்றிடலாம். அது கூட கொஞ்சம் பொட்டுக்கடலை மட்டும் சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு கொதி விட்டால் போதும். ஒரு கொதி விட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிரும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். பாய்.